ramanathapuram மாவட்டம் Paramakudi யில் தியாகி இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் ஒரே சமூகத்தை சேர்ந்த இருதரப்பினர் சுய ஒழுக்கம் இல்லாமல் மோதிக்கொண்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ramanathapuram மாவட்டம் Paramakudi யில் தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு தினத்தையொட்டி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அஞ்சலி செலுத்தினர். புதிய தமிழகம் கட்சி நிறுவன தலைவர் கிருஷ்ணசாமி அஞ்சலி செலுத்த சென்றபோது அவரது ஆதரவாளர்கள் அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அங்கிருந்த தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தினருக்கும் புதிய தமிழக கட்சியினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு பின்னர் மோதலாக மாறியது. போலீசார் அவர்களை தடுக்க முயன்றும் அடங்காமல் கண்மூடித்தனமாக சேர் மலர் வளையங்களை ஒருவர் மீது ஒருவர் வீசினர். வேறு வழியில்லாமல் போலீசார் தடியடி நடத்தி அவர்களை விரட்டியதால் இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் பெரும் பதட்டம் நிலவியது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.